மின்ஹாஜுல் முஸ்லிம் அப்படி என்று அழைக்கப்படக்கூடிய ஷேக் அபூபக்கர் அல் ஜஸாயிரி அவர்களுடைய நூலில் மூன்று ஃபசல்கள் வரைக்கும் படித்திருக்கிறோம். அதில் ஒரு சுருக்கமான ஒரு மீட்டல். முதலாவது ஃபஸ்லிலே முதலாவது ஃபஸ்லிலே அதாவது அல் ஈமானு பில்லாஹ், இறைவனது இருப்பை நம்புதல் அப்படி என்ற ஒரு பாடம் போட்டிருந்தார். அது பொதுவாக அல் ஈமானு பில்லாஹ் அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளல் என்ற கருத்தில் உபயோகப்படுத்தப்படும். ஆனால் அந்த இடத்துல அவருடைய தலைப்பை பொறுத்த வரைக்கும் இறைவனது இருப்பு, இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று நம்புதலோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நம்ம என்ன செய்தோம், பார்த்தோம். அதாவது நாஸ்திகத்துக்கு எதிரான பதில் என்பதை நம்ம பார்த்தோம். இரண்டாவதாக தௌஹீத் என்பதை மூன்று வகையாக பிரித்து நம்ம படிச்சுட்டு வரோம். தௌஹீத் ருபூபியா, உலூஹியா, அஸ்மா வசிஃபாத் அப்படி என்ற பகுதி. அதுல நம்ம வந்து ஒரு பொதுவான ஒரு அறிமுகம் பார்த்தோம். ஏன் அப்படி பிரிச்சாங்க, அல்லாஹ்வும் ரசூலும் இப்படி பிரிச்சாங்களான்னு கேட்டா இல்லை. அப்படி பிரிப்பதற்கான காரணம் என்ன? தௌஹீதை பொறுத்த வரைக்கும் ஒன்றுதான், அதுல மூன்று வகையெல்லாம் என்னது இல்லை. ஆனால் மூன்று வகை என்று பிரித்ததற்கான காரணம், பின்னால பிற்காலத்துல தௌஹீதை சரியாக புரிந்து கொள்ளாமல் மக்கள் அதுக்கு வேற வேற விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்ச நேரத்துல தௌஹீதை புரிய வைப்பதற்காக தௌஹீதுடைய விஷயங்கள்ல இந்த மூன்று அடங்கும். ருபூபியான்ற பகுதி அடங்குது, ரப்பை ஏற்றுக்கொள்ற பகுதி அடங்குது, இலாக ஏற்றுக்கொள்ற பகுதி அடங்குது, அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் சம்பந்தமான பகுதி அடங்குது. இதெல்லாம் இறைவனை ஓர்மைப்படுத்தினால்தான் முழுமையான ஒரு தௌஹீத்வாதியாக என்ன செய்வான், அவன் இருப்பான். இதை மட்டும் நம்பினா மட்டும் என்ன செய்யாது, அது தௌஹீத்வாதியாக மாறிவிடாது என்பதற்காகத்தான் என்ன செஞ்சாங்க, மூன்றாக பிரித்தார்கள் என்பதை பார்த்தோம். அதுக்கு பின்னால தௌஹீது ருபூபியா, உலூஹியா, அஸ்மா வசிஃபாத் என்றால் என்னன்னு நம்ம என்ன செய்தோம், படித்துட்டு வந்தோம். அதுல முதலாவதாக அதாவது ருபூபியா, இறைவன் ஒருவன் அதாவது எம்மை படைத்தான், படைப்பு விஷயத்திலும் நிர்வாக விஷயத்திலும் இறைவன் என்பவன் ஒருவன் தான், அதுல யாரும் கூட்டு என்னது இல்லை என்பது தௌஹீது ருபூபியா. அதே போல எவன் படைத்தானோ எவன் நிர்வகிக்கிறானோ அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் அப்படி என்பது தௌஹீதுல் உலூஹியா. அடுத்து தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத், எந்த ரப்பை நம்ம வணங்குறோமோ, எந்த ரப்பை நாம் படைத்தவனாகவும் நிர்வா அதாவது நிர்வகிப்பவனாக நம்ம ஏற்றுக்கொள்றோமோ அந்த ரப்புடைய பண்புகளும் பெயர்களும் அவனுக்கே உரியவைகள். இதுல யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, கூட்டாக மாட்டார்கள் அப்படி என்பதுதான் அஸ்மா வசிஃபாத். இதுவரைக்கும் நம்ம என்ன செய்தோம், படித்தோம். அதுல உலுஹியா ருபூபியா சம்பந்தமாக கொஞ்சம் விரிவாகவும் படித்தோம். நான் நாங்கள் அஸ்மா வசிஃபாத் சம்பந்தமான பகுதி இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர்ல, அதாவது நம்ம தௌஹீதை விரித்து படிக்கக்கூடிய இந்த தொடர்ல இது கடைசி வகுப்பாக என்ன செய்யும் இருக்கும். அடுத்த வாரம் அல் ஈமானு பில் மலாயிகா, மலக்குமார்களை ஈமான் கொள்ளுதல் என்ற பகுதிக்கு நம்ம போவோம். இப்ப இந்த நேரத்துல அஸ்மா வ சிஃபாத்துக்கள் சம்பந்தமாக ஒரு சில அடிப்படைகளை ஒரு சில அடிப்படைகளை அஸ்மா வ சிஃபாத் சம்பந்தமாக அதாவது நூற்றுக்கும் மேற்பட்ட வகையில் நம்ம விளங்கப்படுத்தலாம். எந்த அளவுக்கு நம்ம விரிவாக போக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு என்ன செய்யலாம், விரிவாக போகலாம். ஆனால் இந்த இடத்துல நோக்கம் வந்து அதாவது சுருக்கமாக ஒரு முழுமையான அறிமுகத்தை எடுத்துக்கொள்வது, சுருக்கமாகவும் ஒரு முழுமையான அறிமுகத்தை எடுத்துக்கொள்வதுதான் இந்த இடத்துல அஸ்மா சிஃபா சம்பந்தமான நோக்கம். அதனால் அஸ்மா சிஃபாத்துல சுருக்கமான சில முக்கியமான அடிப்படைகள், நம்ம கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய அடிப்படைகள், வழிகேடுகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அமைப்புல, அதே போல அதாவது மற்றவர்கள் வைக்கக்கூடிய வாதங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அமைப்புல அப்படி போகாம அதுக்கு முந்தியுள்ள நம்ம அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய அமைப்புகள் இருக்குது. இவைகளை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இதுல நம்ம என்ன ஒன்றொன்றாக நம்ம படிப்போம். அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், முஅல்லிஃப் சில காயிதாக்கள் இதுல கொண்டு வந்திருக்கிறார். அதாவது முஅல்லிஃப் அந்த ஆசிரியர் வந்து கொண்டு வந்த செய்திகளை நான் முதல்ல என்ன செஞ்சிடறேன், சொல்லிடுறேன். அதிலே ஒரு நாலஞ்சு விஷயங்களை அவர் என்ன செய்து விடுகிறார், சொல்லி விடுகிறார். எஞ்சிய பகுதிகளை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். முதலாவது அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதை ஞாபகம் ஊட்டிக்கிறோம். முதல் முதல் காயிதாவாக அதை வச்சுக்கிறோம், முதல் அடிப்படையாக. அது என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹுடைய பெயர்களும் அல்லாஹுடைய பண்புகளும் தன்னகத்தே அழகானவைகள். இன்னொன்றால எல்லாம் என்ன செய்யாது, அழகாகல. அல்லாஹ்வுடைய பெயர்களும் பண்புகளும் தன்னகத்தே அழகானவைகள். தன்னகத்தே அழகானவைகள் சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் சூரத்துல் ஆராஃப்ல, வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு பெயர்கள் உண்டுன்னு அல்லாஹ் சொல்லாம அழகான பெயர்கள் உண்டு, அல்லாஹ்வுக்குரிய பெயர்கள் அழகானவைகள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அழகான பெயர்கள் என்பதை சரியா விளங்கணும். நம்ம அழகான பேர் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? சும்மா ஒரு காயின் அப்படி திரு மேலுக்கு கீழே போட்டு சத்தம் வந்து அது அழகான பேர். உதாரணத்துக்கு நம்ம பிள்ளைக்கு வைக்கணும்னு சொல்றோம் நீங்களே, ஒரு மேலே கீழே போட்டு சத்தம் வந்து கேட்டுச்சுன்னு வைங்களே, அந்த மாதிரி ஒரு பேர் சொல்லுங்கன்றாங்க. ஜெட்ல வர மாதிரி, எப்படி ஜெட்ல வர மாதிரி பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது அழகான பேர். அல்லது ஏல ஆரம்பிக்கணும், எஸ்ல முடியணும், சரியா? இந்த அழகான பேர்ல, ஏன்னா நிறைய பேர் அழகான பேர் ஒருவேளை அந்த ஸ்டைல் நல்லா இருக்கிறது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அழகான பேர் என்று எங்களது பார்வையில் உள்ள பேர்கள் வேறு, நமக்கு வைக்கிற பேர்கள் அது அழகான பேர் இல்லை, இது அவ்வளவு நல்ல பேர் இல்லை, உச்சரிக்க கஷ்டமா இருக்குது, அதை அல்ல அழகுன்னு சொல்லல. அந்த அழகெல்லாம் என்ன செய்யல, சொல்லல. அல்லாஹ் தாலா இங்க சொல்லக்கூடிய அழகு என்பது தன்னகத்தே உள்ள அழகுன்றது நான் சொல்ல வரேன். அந்த புரிஞ்சுக்க, இந்த அளவுக்கு அந்த அளவுக்குள்ள வித்தியாசம். அல்லாஹ் தாலா தனக்கு அழகான பெயர்கள் உண்டு, நல்ல பெயர்கள் உண்டு அப்படி என்றால் அதனுடைய அமைப்பு, அதனுடைய முறை, அதனுடைய பேர் வந்து ஆரம்பிச்சு முடிகிற அந்த எழுத்து ஓட்டு, அதை சொல்லல. அதான் நம்மட பார்வையில் அழகு. எங்களது பார்வையில் அழகு என்னன்னா பேருக்கு அவனுக்கு சம்பந்தம் இருக்கும் நம்ம எப்ப நினைக்கிறதே இல்லை. பேருக்கு அவனுக்கும் சம்பந்தம் இருக்கும்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. நம்ம என்ன நினைப்போம் என்று சொன்னால் அந்த பேர் நல்ல பேரா இருக்குது, ஸ்டைலா இருக்குது அப்படி என்றுதான் நம்ம நினைப்போம். அந்த அழகை அல்லாஹ் சொல்லல. பேர் அழகானது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான்னா அதுக்கு அசலான ஒரு அழகு இருக்குது. அந்த பேருக்கு அசலான ஒரு அழகு அப்படின்னா அந்த பேர் உண்மையானது. அந்த பேர் உண்மையானது. அல்லாஹ் தாலா தனக்கு ஒரு பேர் சூட்டினான், இந்த உலகத்துல எவருக்கும் எந்த பேர் சூட்டினாலும் நூத்துக்கு நூறு உண்மையாக இருக்காது.
ஒருவருக்கு வீரர் அப்படின்னு ஒருத்தருக்கு பேர் சூட்டப்பட்டு அவர் ஒரு பதினஞ்சு இடத்துல கோழையா தான் இருப்பார். அவர் உண்மையிலே வீரராக இருந்தால் ஒரு பதினஞ்சு இருபது இடத்துல என்ன செய்வாரு? கோழையாகத்தான் இருப்பார். அதே போல வெற்றியாளர் என்ன அவர் ஒரு இருபது விஷயமா என்ன செஞ்சிருப்பாரு? தோற்றுத்தான் இருப்பார். அப்ப அது அழகான பேர் இல்ல, முழுமையாக அவருக்கு அழகு இல்லை. ஆனா அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அந்த பேரளவுக்கு அல்லாஹ் தாலா அல்ல சொல்லப்படுற அந்த முழு அழகும் அல்லாஹ்வுக்கு என்னது உண்டு. இதுதான் அழகுன்றது. அப்ப அல்லாஹ் இது முதல் காயிதா, அல்லாஹ்வுடைய பெயர்களும் அல்லாஹ்வுடைய பண்புகளும் தன்னகத்தே அழகானவைகள் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதனால தான் அல்லாஹ் தாலா சொல்றான், வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகான நாமங்கள் உண்டு, அதை கொண்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இது முதல் அம்சம். இரண்டாவது காயிதா, அதை நான் ஒரு நாலாவது ஐந்தாவதுல விரிவாக நான் சொல்லுவேன். ஆனா குர்ஆன் வசனத்தை முழுசா சொல்வதற்காக வேண்டி, வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி சயுஜ்ஸௌன மா கானூ யஅமலூன். வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி, அல்லாஹ்வுடைய பெயர்களில் யார் இல்ஹாது செய்கிறார்களோ. நான் ஏற்கனவே இல்ஹாதை பத்தி சொன்னேன். இல்ஹாத் என்பது அல்லாஹ்வுடைய பெயர்களையும் சிபத்துக்களையும் செய்யக்கூடிய குஃபுருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? இல்ஹாத் அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறான் அப்படின்னு சொல்றான். ஆனா அரபுல இன்றைக்கு டேர்மாக முல்ஹித் அப்படின்னு சொன்னா நாஸ்திகவாதிக்கு சொல்லுவாங்க. நாஸ்திகம் பேசுறவங்களுக்கு அரபுல முல்ஹித் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏத்திஸ்டுக்கு சொல்றது. ஆனால் குர்ஆன் அல்லாஹ் தஆலா அஸ்மா வ சிஃபாத்தை மறுக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இல்ஹாத் அல்லாஹ்வுடைய அஸ்மா வ சிஃபாத்துல வரும். இல்ஹாத் என்பது அல்லாஹ்வுடைய அஸ்மா வ சிஃபாத்துக்கள்ல வரும். அது என்னென்ன வகையில வரும் என்பதை நான் உங்களுக்கு என்ன செய்றேன், ஒரு ஆறாவது ஏழாவது காயிதாக்களை கொஞ்சம் விளங்கப்படுத்துறேன். இல்ஹாத் எப்படி அல்லாஹ்வுடைய அஸ்மா வ சிஃபாத்துல இல்ஹாத் என்றது எது? இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், யார் அல்லாஹ்வுடைய அஸ்மா வ சிஃபாத்துக்களிலே குஃப்ர் செய்கிறார்களோ, இல்ஹாத் செய்கிறார்களோ அவர்களை விட்டு விடுங்கள் என்றான். அப்ப நம்ம எதை தெரிஞ்சிருக்கணும்? எது இல்ஹாத்? அஸ்மா வ சிஃபாத்துக்கள்ல எது இல்ஹாத், பேர்கள்ல பண்புகள்ல எது குஃப்ர் என்பதை நம்ம என்ன செய்யணும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை நான் உங்களுக்கு ஐந்தாவது ஆறாவது கட்டமாக சொல்கிறேன். இது அப்ப முதலாவது காயிதா, அல்லாஹ்வுடைய பெயர்கள் அழகானவைகள் என்பது அம்சம்.